வணக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, த ஹிந்து ஆங்கில நாளிதழுக்கு பேட்டி கொடுத்திருக்கீங்களே இன்னைக்கு, அதுல வந்து சொல்றீங்க திமுக கூட்டணி ஃபுல் ஆஃப் கான்ட்ரடிக்ஷன்ஸ், அதாவது முரண்பாடுகளான கூட்டணி அப்படின்னு சொல்றீங்களே, எந்த அடிப்படையில் அதை கொஞ்சம் நீங்க சொல்றீங்க? ஏன் பழனிசாமி? அதாவது திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாத்துக்கும் கொள்கை அடிப்படையிலையும் தமிழ்நாட்டின் உரிமைகள் சார்ந்த விஷயத்திலையும் எந்த முரண்பாடுமே கிடையாது. சரியா? அதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. அப்படி ஒற்றுமையான பலம் வாய்ந்த கூட்டணி. அதே இது அதிமுக பாஜக அப்படின்னா அது எப்படியாப்பட்ட கூட்டணிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கே நல்லா தெரியும். ஏன் அப்படின்னா அமித்ஷா வரும்போது இது வந்து என்டிஏ கூட்டணி, என்டிஏ தலைமையிலான கூட்டணி அப்படின்னு வந்து சொன்னார். அங்க நீங்க வந்து வாயை மூடிட்டு உட்கார்ந்துருந்தீங்க, அங்க எதுவுமே பேசல. அந்த கூட்டம் முடிஞ்சு வெளியில வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன சொல்றீங்க, இது அதிமுக தலைமையிலான கூட்டணி அப்படிங்கிறீங்க. அதை வந்து அண்ணாமலை ஏத்துக்க மாட்டார். இப்ப வரைக்கும் அதுதான் நிலைப்பாடு. இன்னொன்னு, கொள்கையா உங்க கட்சி பேரே எடுத்துக்கிட்டாலும் அண்ணா திமுகங்கிற விஷயத்துல அண்ணாவை வந்து பாஜக வந்து மதுரை மாநாட்டுல அப்படி அவதூறு பண்ணாங்க. அதை எதிர்த்து உங்களால கேள்வி கேட்க முடிஞ்சா? உங்க அமைச்சர் செல்லூர் ராஜன் ஆர் பி உதயகுமாரும் போய் வாய் பொத்தி வேடிக்கை பார்த்துட்டு வந்தாங்களே. அதுக்கடுத்து Dravidamன்ற தத்துவத்தை வந்து பாஜக ஏத்துக்குமா? அது எவ்வளவு பெரிய முரண்பாடு. இதெல்லாத்தையும் தாண்டி பாரதிய ஜனதாவின் நிலைப்பாடு என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு தொகுதி மறுவரை அப்படின்ற பேர்ல முப்பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த எண்ணிக்கை வந்து குறைக்கணும், ஏழு சீட்டு வரைக்கும் குறைக்கணும், வட இந்தியாவில உத்தரப்பிரதேசக்கும் பீகாருக்கும் அதிகப்படுத்தணுங்கிறதா அவங்களோட நிலைப்பாடு. அதை நீங்க எதிர்க்கிறீங்களா இல்ல அதை ஆதரிக்கிறீங்களா? எங்க உங்களால அதுல கருத்து சொல்லுங்க. இல்ல புதிய கல்விக் கொள்கைன்ற பேர்ல இந்திய வந்து கட்டாயமா திணிக்கிறதா பாஜகவோட நிலைப்பாடு. அதுல உங்களோட நிலைப்பாடு என்ன? அதை சொல்ல முடியுமா? அதுல உங்களுக்கு முரண்பாடு கிடையாதா? நீட் தேர்வை திணிக்கிறது தான் பாஜகவோட நிலைப்பாடு. உங்களோட நிலைப்பாடு என்ன அதுல? இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துல கூட தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டின் உரிமை சார்ந்த விஷயத்துல எல்லாத்துக்கும் பாஜக வந்து எதிரான நிலைப்பாடு வச்சிருக்கோம். இப்படி முரண்பாடான ஒரு கூட்டணி வச்சுட்டு நீங்க எங்களை பார்த்து சொல்லலாமா? அது இது வந்து கொள்கை ரீதியா சொல்றேன். இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க. அதாவது நயினார் நாகேந்திரன் ஃபர்ஸ்ட் வந்து உங்களை ஒரு தலைவரை ஏத்துக்குருவாரா? நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, நான் தாங்க எடப்பாடி பழனிசாமியோட சீனியர் மினிஸ்டர், ரெண்டாயிரத்தி ஒண்ணுலயே நான் தொழிற்துறை அமைச்சராகவும் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராகவும் இருந்திருக்கிறேன், அவர்லாம் எனக்கு ஜூனியருங்கிறார். அவர் உங்களை ஏத்துப்பாரா? இல்ல பாஜகவோட அண்ணாமலை வந்து உங்களை ஒரு தலைவரா ஏத்துப்பாரா? எந்த பேட்டியிலையாவது அவர் அதை பத்தி பேசி இருக்கிறாரா? இல்ல வானதி சீனிவாசன் வந்து உங்களை மதிப்பாங்களா? இல்ல வேலுமணியை மதிப்பாங்களா? அவங்க வந்து வேலுமணியை தான் மதிப்பாங்க. ஏன்னா கோயம்புத்தூர்ல வந்து அவர் தான் ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு. காந்தின்னு பாஜக ஒரு எம்எல்ஏ இருக்கிறாருங்க, அவர் உங்களை எல்லாம் நேர்ல பார்த்தா வணக்கமாவது வைப்பாரா? அந்த அளவுக்கு தான் நீங்க. இதுல நீங்க என்ன சொல்றீங்க, எங்க தொண்டர்களும் அவங்க தொண்டர்களும் ரொம்ப இணக்கமா இருக்காங்கன்னு சொல்றீங்க.
எந்த அதிமுக தொண்டனாவது அண்ணாமலை போட்டிட்டா அண்ணாமலைக்கு வந்து வேலை பார்ப்பாங்களா? இல்ல தமிழிசைக்கு ஆதரவா வேலை பார்ப்பாங்களா? இதெல்லாம் நீங்க யோசிச்சே பார்க்க மாட்டீங்களா? இதுல வந்து என்னமோ ரொம்ப ஒற்றுமையா இருக்கும் அப்படின்னு ஜெயலலிதா அம்மையாரையும் அண்ணாவையும் விமர்சிச்ச பாஜகவுக்கு எந்த அதிமுக தொண்டனா வேலை பார்ப்பாங்களா? ஏன் பழனிசாமி? அப்புறம் இதெல்லாத்தையும் தாண்டி உங்க கட்சிக்குள்ளேயே எடுத்துக்குங்க. சசிகலா உங்களை மதிச்சாங்களா? டிடிவி தினகரன் உங்களை மதிச்சாரா? ஓபிஎஸ் உங்களை மதிச்சாரா? இல்ல இன்னைக்கு நேத்த அன்வர் ராஜா வரைக்கும் உங்களோட தலைமையை ஏத்துக்கவே கிடையாது. இன்னும் அடுத்தடுத்து அங்கிருந்து தலைவர்கள் வந்து வெளியேற வந்து ஆவலா இருக்கிறாங்க. இதுதான் உங்களுடைய தகுதி. இன்னொரு விஷயம் என்னன்னா, தேமுதிக அப்படின்னு ஏற்கனவே உங்களோட கூட்டணியில் இருந்தது. அந்த கட்சியோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தா, ராஜ்யசபா சீட்டு தர்றேன்னு பிரேமலதா அவங்கள வந்து நீங்க ஏமாத்துனீங்க. அதுதான் உங்களுடைய பண்பு. அப்ப அந்த அம்மையார் உங்களை எப்படி மதிப்பாங்கன்னு பாத்துக்கங்க. அன்புமணி அவர்கள் எடுத்துக்கிட்டா உங்களை பார்த்து என்ன சொல்லுவாரு? மானம் கெட்டவங்க, டயர் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காரு. அப்ப உங்களுடைய தலைமை அப்படின்றது தமிழ்நாட்டுல எவ்வளவு ஒரு கேவலமாகவும் கேள்விக்குறியா இருக்கும் பாருங்க. நீங்க சொல்றீங்க நான் வந்து ஏமாளி கிடையாதுன்னு. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க வந்து பாஜக நடத்துற நாடகத்துல நீங்க தான் கோமாளி. ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும்போது அதிமுகவோட வாக்கு வங்கிங்கிறது நாற்பது சதவீதம். நீங்க தலைமை பொறுப்புக்கு வந்ததிலிருந்து தொடர்ச்சியா பத்து தோல்விக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுகவோட வாக்கு வங்கி எவ்வளவு? இருபது சதவீதம் ஓட்டு தான் வாங்கியிருக்கிறீங்க. ஹிந்து பத்திரிகை நீங்க பேட்டி கொடுத்தீங்கல்ல, அந்த ஹிந்து பத்திரிகையோட மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் ஆய்வு பண்ணி என்ன எழுதியிருந்தாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வாங்கின ஓட்டு சதவீதத்தை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு கணக்கிட்டா அந்த கட்சி ஒரு சட்டமன்ற தொகுதியில நாற்பத்தி மூணாயிரம் ஓட்டு தான் வாங்க முடியும், அந்த அளவுக்கு தான் இருக்குன்னு எழுதியிருக்காரு. அப்ப தமிழ்நாட்டுல ஒரு சட்டமன்ற தொகுதியில நாற்பத்தி மூணாயிரம் ஓட்டு கூட வாங்க முடியாத சூழலுக்கு அந்த கட்சியை மோசமா தள்ளி இருக்கீங்க. நீங்க எல்லாம் எங்க கூட்டணியை பத்தி பேசலாமா? அதுல கடைசி ஒரு கேள்வி என்ன கேக்குறாங்க, அரியலூருக்கு வர்ற நரேந்திர மோடி அவர்களை நீங்க சந்திப்பீங்களான்னு கேக்குறாங்க. உங்களால சந்திப்பேன்னு உறுதியா பதில் சொல்ல முடிஞ்சா? சொல்ல முடியல. ஏன்? ஏன்னா நரேந்திர மோடி அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும், நரேந்திர மோடி உங்களை மதிக்க மாட்டார். சோ அதுதான் உங்களுடைய தகுதி. அதனால நீங்க இந்த சுந்தரா டிராவல்ஸ் பயணம் முடிக்கும் போது உங்க கட்சியே உங்க கையில இருக்காது. நன்றி.